அது குன்னம் தொகுதியிலும் எனது பெரம்பலூர் சட்டமன்ற தொகுதிக்கும் உட்பட்ட பகுதிகளிலே பல்வேறு பணிகளை செய்திருப்பதாக நான் பேசும்பொழுது குறிப்பிட்டிருந்தேன். ஒவ்வொரு ஊராட்சிக்கும் என்ன பணி, எவ்வளவு தொகை என்பதை அண்ணன் அவர்கள் விருப்பப்பட்டு அதை எல்லாத்துக்கும் மக்களுக்கு தெரியப்படுத்தணும்னு நினைக்கிறாரு. அதனால ஆதனூர் ஊராட்சியில 37 பணிகள் 172 லட்சம் ரூபாய், அல்லி நகரத்தில் 67 பணிகளில் 204 லட்சம் ரூபாயில் பணிகள் மேற்கொண்டு செய்து முடிக்கப்பட்டிருக்கிறது. அருணகிரி மங்கலத்திலே 56 பணிகள் 1.91 கோடி, அயனாபுரம் ஊராட்சியிலே 78 பணிகள் 303.53 லட்சம் கோடி, உஜங்கராயநல்லூர் 47 பணிகள் 8 கோடி, செட்டிக்குளத்திலே எனது சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட செட்டிக்குளத்திலே 82 பணிகள் 5 கோடியே 34 லட்சம், இளந்தங்குழி பகுதியிலே 54 பணிகள் 1 கோடியே 82 லட்சம், இளந்தலப்பட்டி பகுதியிலே 46 பணிகள் 2 கோடியே 55 லட்சம், கூடலூர் பகுதியிலே 58 பணிகள் 3 கோடியே 31 லட்சம், எனது சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இருூர் பகுதியிலே 58 பணிகள் 2 கோடியே 73 லட்சம், கண்ணாப்பாடி பகுதியிலே 26 பணிகள் 1 கோடியே 74 லட்சம், டி களத்தூர் பகுதியிலே 102 பணிகள் நடைபெற்றிருக்கிறது, கிட்டத்தட்ட 3 கோடி 58 லட்சம், காரை பகுதியிலே 24 பணிகள் 3 கோடியே 2 லட்சம், கீழமாத்தூர் பகுதியிலே 64 பணிகள் 3 கோடியே 13 லட்சம், கொளக்காநத்தம் பகுதியிலே 92 பணிகள் 6 கோடியே 73 லட்சம், கொளத்தூர் பகுதியிலே 63 பணிகள் 4 கோடியே 32 லட்சம், கொட்டரை பகுதியிலே 53 பணிகள் 2 கோடியே 19 லட்சம், கூத்தூர் பகுதியிலே 32 பணிகள் 1 கோடியே 16 லட்சம், எனது சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குரூரிலே 45 பணிகள் 1 கோடியே 80 லட்சம், மாவிலங்கிலே 29 பணிகள் 1 கோடியே 25 லட்சம், நக்கசேலம் பகுதியிலே 103 பணிகள் 3 கோடியே 21 லட்சம், நாரணமங்கலம் பகுதியிலே 78 பணிகள் 5 கோடியே 13 லட்சம், நாட்டார்மங்கலம் பகுதியிலே 50 பணிகள் 4 கோடியே 25 லட்சம், பாடாலூர் பகுதியிலே 119 பணிகள் 3 கோடியே 84 லட்சம், அதே போல குறும்பாப்பாளையத்திலே 34 பணிகள் 1 கோடியே 47 லட்சம், அதே போல மேலமாத்தூர் பகுதியிலே 47 பணிகள் 3 கோடியே 80 லட்சம், அதே போல நொச்சிக்குளம் பகுதியிலே 43 பணிகள் 2 கோடியே 4 லட்சம், ஜமீன் பேரையூரிலே 37 பணிகள் 1 கோடியே 80 லட்சம், பெருமிசை பகுதியிலே 41 பணிகள் 1 கோடியே 73 லட்சம். இந்த அத்தனை பணிகளும் ஊராட்சி நிதியில் இருந்து செய்யப்பட்ட பணிகள். இது இல்லாமல் நெடுஞ்சாலைத்துறையிலே ரோடு போடுவதாக இருந்தாலும் சரி, அதே போல ஹைவேஸ்ல இருக்கிற பில்டிங்கா இருந்தாலும் சரி, பிடபிள்யூடி பில்டிங்கா இருந்தாலும் சரி, பிடபிள்யூடியிலே WR work என்று சொல்லக்கூடிய ஏரி மராமத்து பணி, இது போன்ற பல்வேறு பணிகள் இது இல்லாமல் பல கோடி மதிப்பிலே இந்த பகுதியிலே செய்திருக்கிறார்கள். எனவே இந்த பகுதியிலே இருக்கின்ற அத்தனை மக்களுக்கும் ஒவ்வொரு திட்டமும் இது சென்று சேர்ந்திருக்கிறது என்பதை இந்த மகிழ்ச்சியான செய்தியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கும் ஒன்றிய பெருந்தலைவர்கள் ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கிற ராகவன் அவர்களே.